புத்தம் புது காலை.
வணக்கம் நண்பர்களே. போன பதிவுகளில் போட்டிருந்த Stretching Excersise எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். பொதுவாக இயற்கையிலேயே எல்லா உயிரினங்களுக்கும் இந்த Stress அப்படின்றது ஒன்று இருக்குங்க. பிறந்த குழந்தைக்கு பால் கிடைக்கிறதுலேருந்து இது போகாத, அங்கே விழுந்துடுவ, இதை தொடாத, சுட்டுடும் அப்படின்னு சொல்கிறதுலேருந்து 20-24 வயசுக்குள்ளே படித்து முடிக்கணும் அப்படின்ற ஒரு டென்ஷன், 30-32க்குள்ளே வேலை கிடைக்கணும், கல்யாணம் பண்ணணும் அப்படின்றதுல ஒரு டென்ஷன், வேலை கிடைச்சா வேலையில் டென்ஷன், கல்யாணம் பண்ணினா வாழ்க்கையில் டென்ஷன், 45-50 வயசில் பிள்ளைகளுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணணும் அப்படின்ற பெற்றோர்களுடைய டென்ஷன், 60-62 வயசில் ரிட்டையர்ட் ஆகி வீட்டில் போய் அப்பாடா ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது ஒரு ஒரு வியாதியாக நமக்கு தெரிய ஆரம்பிக்கும் பொழுது அப்புறம் எங்கெங்க ரெஸ்ட் எடுக்கிறது? இந்த டென்ஷன் எல்லாம் இயற்கை அமைப்பு முறையிலேயே இருக்குங்க. இதில் நாம் எங்கே தப்பு பண்ணுறோம், அதனால் ஓவர் Stress ஆகி நமக்கு மன அழுத்தமும் வியாதியும் எப்படி வருது அப்படின்றத நாம் பார்க்கணும். ஒரு செல்ஃப் டெஸ்ட் பண்ணினீங்கன்னா தான் நாம் எங்கே இருக்கோம், எந்த பொசிஷனில் இருந்தால் Stress ஐ கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்றத புரிஞ்சிக்க முடியும். சரி, மன அழுத்தம் எப்படி வருது? ஒருத்தருக்கு தன்னை சுற்றி நடக்கிற விஷயங்களால் மன அழுத்தத்தை உணரும் பொழுது நம்ம உடம்புல சில மாற்றங்கள் ஏற்படுது. இந்த மாற்றங்கள் அவருக்கு அந்த சூழ்நிலையை சமாளிக்கக்கூடிய சக்தியை கொடுக்குது. இது ஒரு வகையான Stress. இந்த Stress இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் நம்மளுடைய லட்சியங்களை அடைய முடியும். ஆனால் அதே சூழ்நிலை அவருக்கு தொடர்ந்து நீடிக்குமானா அவருக்கு மன அழுத்தம் அதிகமாகுது. சரி, எப்போல்லாம் நம்ம மன அழுத்தம் உணர்றோம்? ஒருத்தருக்கு அவருடைய உடம்புக்கோ அல்லது உயிருக்கோ ஆபத்து அப்படின்னு உணரும் பொழுதும், அல்லது ஒரு சூழ்நிலை தொடர்ந்து அவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வராமல் இருக்குது அப்படின்னு கவலைப்படும் பொழுதும் இந்த மன அழுத்தம் அதிகமாகுதுங்க. இதனால் பதட்டம், எரிச்சல், மனச்சோர்வு, ஏன் இதய துடிப்பு அதிகமாயிட்டு நம்ம உடம்புல இருக்கிற அடிப்படை வியாதிகள் தலை தூக்க ஆரம்பிக்குதுங்க. சரி, இதுக்கு தீர்வு ஒன்று உடல் நலம், இன்னொன்று மனநலம். இந்த உடல் நலம் அப்படின்றதுக்கு ஆரோக்கியமான உணவும் தினமும் உடற்பயிற்சியும் ரொம்ப அவசியமாக இருக்குது. இந்த மனநலம் அப்படின்னு பார்த்தோம்னா மூச்சு பயிற்சி, தியானம், நல்ல நண்பர்களுடன் சந்தோஷமாக இருக்கிறது, நல்ல உறக்கம், இதுதாங்க. இந்த ரெண்டையும் நாம் சரிவர பராமரித்தோம்னா நம்முடைய உடம்பும் மனமும் தளர்வு நிலைக்கு வருங்க. அப்படி தளர்வு நிலைக்கு வரும் பொழுது நமக்கு வாழ்க்கையில் இருக்கிற சவால்களை சந்திக்கிற ஒரு தன்னம்பிக்கை உண்டாகுங்க. இந்த Stress அப்படிங்கிறது நாம் சாகிற வரைக்கும் நம்மளோட தாங்க இருக்கும். நம்மளுடைய கடைசி காலத்தில் பிள்ளைங்கள் உதவுவாங்க, ஆதரவாக இருப்பாங்க அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்க்குறதுல தப்பு இல்லை. ஆனால் எல்லாருக்கும் அது அமையறதில்லை.
எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும்.
நான் ஏற்கனவே போட்டிருந்த பதிவுகளில் இந்த Stretching Excersise ரொம்ப இதுக்கு அடிப்படையாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கேன். தேவையானவங்க அந்த முன்னாடி இருக்கிற பதிவுகளை இமயன் தோட்டத்தில் கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள்.